ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் சிம்பிளாக appam செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களோட வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அப்பத்துக்கு மா குழைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஊரில் மாதிரி இல்லை தானே, இங்கே வித்தியாசமாக நாங்கள் ஒரு appam செய்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் நான் ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன் புளிக்க போடுறதுக்கு, சீனி, உப்பு, ஒரு ஒரு லைட்டான வார்ம் வாட்டர். இப்போ நாங்கள் ஈஸ்ட்டை முதல் புளிக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். சீனி போடுறேன், நல்லா கரைச்சி விடுவோம். ஈஸ்ட் போடுறேன். இதை பாருங்க, இப்படி மேலே இப்படி தூவி போடணும். இப்போ விளங்கு பண்ண இப்படி தூவி போடணும். இப்படி பாருங்க, இப்படி படர்ந்துருக்கிற மாதிரி இப்படி இதால் இப்படி மேலே அப்படியே படர்ந்துருக்கிற மாதிரி அப்படியே தூவி நல்லா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே சாரி அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விடுவோம். டவலால், கிச்சன் டவலால் மூடி வைப்போம். அதுக்கிடையில நான் இப்போ மாத்திரிக்க போகிறேன். இந்த அரிசி மா இது பாருங்கள், வெள்ளை அரிசி எடுத்து ஊற விட்டு வச்சுக்கிறோம். ஒரு கப் வெள்ளை அரிசி எடுத்து ஊற விட்டு வச்சுக்கிறேன். நல்லா ஊறி இங்கே பாருங்கள், இதில் ஊறிட்டேன்னு பார்க்குறதுக்கு இங்கே நுள்ளி பார்த்தா அப்படியே உடையும். ஊற விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதை நான் இப்போ மிக்சியில் போட்டு அடிக்க போகிறேன். அந்த அடி வந்து நாங்கள் பவுடர் மாதிரி அடிக்கக்கூடாது, கொரு கொருப்பான தன்மையாக அரைக்கணும். நான் அரைச்சி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, நாங்கள் இப்படித்தான் இந்த மாவு அடிக்கணும். இங்கே விலங்கு பண்ண இங்கே நறுவல் உருவலாக இருக்கணும். அது உடன் நாங்கள் மாவை அடிக்கக்கூடாது. இந்த அரிசியை வந்து இங்கே இப்படி இப்படி ரவை பதத்தில் அடிச்செடுக்கணும். இது அரிக்க தேவையில்லை, இப்படி எடுத்தால் சரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது, நாங்கள் எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கேன்னு பாருங்கள். இப்படித்தான் வரணும். இப்படி நாங்கள் வரைக்கல இதுக்கு அளவான உப்பு போடுறோம்.
இதை நல்லா பீட்டர் வச்சு பீட் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் அவிக்காத கோதுமை மா போடுறேன், ஒரு கப் போடுறேன். அதை நல்லா அடிப்போம். அது நல்லா அடிபட்டுட்டுது. இப்போ அரை கப் கோதுமை மா போடுறேன். மொத்தமாக நான் ஒன்றரை கப் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிச்சிங்களா இருந்தால் நல்லா அடிபடும். இப்போ பாருங்க, மொத்தமாக நான் ஒன்றரை கப் கோதுமை மா போட்டிருக்கிறேன். அடுத்ததாக நான் அடிச்செடுத்து வச்சுக்கிற ஒரு கப் அரிசி மா. அரிசி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அடித்து வச்சுக்கிறேன். அந்த மாவை போடுறேன். அதையும் நல்லா அடிப்போம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வடிவாக நல்லா பீட் பண்ணணும். உங்களோட பீட் பண்ணுறது இருந்தால் பீட் பண்ணுங்க, இல்லாட்டி நல்லா கையால் வடிவாக கரைச்சி விடுங்க. இப்போ நாங்கள் கரைச்சி முடிச்சிட்டோம். நாங்கள் இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிச்சன் டபுளால் மூடி வைப்போம். இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். வாவ், நல்லா மா புளிச்சு வந்துட்டுது. பாருங்க, நல்ல அப்பமாக நல்ல வடிவாக புளிச்சு வந்திருக்கு.
இப்போ பாருங்கள், சட்டி நல்லா சுட்டுட்டுது. எங்களோட அப்ப சட்டி நல்லா சுட்டுட்டுது. நாங்கள் இப்போ அதுக்குள்ளே மாவாக்க போகிறோம். விட்டுட்டு இப்படி எடுத்து சுற்றணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தேங்காய் பால் விட போகிறோம். பால் நல்லா சுடட்டும். இப்போ பாருங்க, appam நல்லா வெந்துட்டுது. எடுக்க போகிறோம். appam எடுக்க கவனமாக எடுக்கணும், வேண்டாம் அந்த பால் ஊற்றும் நாம. இப்போ பாருங்க, வெளியில் எடுக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ அப்பங்கள் சுட்டெடுத்துட்டு வச்சிட்டேன். நல்லா ஈஸியான முறையில் உங்களுக்கு appam செய்கிறது அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். இப்போ நாங்கள் நாங்கள் செய்த appam எப்படி டேஸ்ட்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா க கரையெல்லாம் மொறு முரண்டு நல்ல வித்தியாசமாக நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. உண்மையில சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்கு. நல்ல அப்பத்தின் வாசமும் நல்ல ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கு நாங்கள் இப்போ ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்குள்ள அப்ப மாவில் எப்படி appam சுடுறோன்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தோன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு என்ற சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.